ராதே கிருஷ்ணா. பூலோக வைகுண்டமான தென்னாங்கூர் க்ஷேத்திரம் இது. குரோதி வருஷ ஆரம்பம், தமிழ் புத்தாண்டு. ரெண்டு கையும் இடுப்புல வச்சுண்டு நின்னுட்டு இருக்கக்கூடிய நமது பாண்டுரங்க சுவாமிக்கு இன்று விசேஷமானதொரு அலங்காரம். பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச வெண்பட்டு கட்டிண்டு நீல மேக வர்ணனாக இடது கையில கதாயுதம், வலது கையில தாமரை புஷ்பத்தோடு சங்கு சக்கரங்களோடு நெற்றியில திருமண் காப்பு, நிறைய பழங்கள். இந்த வருஷம் உலக மக்கள் எல்லோரும் பரமக்ஷேமமாகவும் ஐஸ்வர்யத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செழிப்பாக இந்த பழங்கள் போல இருக்க வேணும்னு எம்பெருமான் திருமேனி பூரா பல்லாயிரக்கணக்கான பழங்களை தாங்கிண்டு ரெண்டு மயில் விசிறி வச்சுண்டு, எப்படி கேரள தேசத்துல குருவாயூர் க்ஷேத்திரத்துல விஷுக்கன்னி காணுவாளோ, இங்க கர்ப்பகிரகம் பூரா பழங்கள், எண்ணிலடங்கா பழங்களை திருமேனில பெருமாளும் தாயாரும் சாத்திண்டு பிரம்மாண்டமா நமக்கு சேவை சாதிக்கிறா குருவாயூரப்பனாக, மகாலட்சுமியாக. பஞ்சாங்கம் பரம உத்தமம், கங்கா ஸ்நானம் தினே தினேன்னு சொல்லுவா.